வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றான திருக்குறள் என்ற அறநூலிலிருந்து, அந்த திருவள்ளுவர் எழுதிய அறநூலிலிருந்து நான்காவது அதிகாரமாக இருக்கக்கூடிய அறன் வலியுறுத்தல் அப்படிங்கிற அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறட்பாக்களுக்கான விளக்கத்தை இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். முதல்ல அறம் அப்படின்னா என்னென்னு சொல்லலாம். அறம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எல்லாருக்குமே நன்மையை தரக்கூடியது, அதைத்தான் அறம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த அறமானது எல்லாராலையும் பின்பற்றப்பட வேண்டும். அதனால் அந்த அறம் எந்த அளவுக்கு முக்கியமானது அப்படிங்கிறத வலியுறுத்தி சொல்லுதல், வலியுறுத்துறதுனா கட்டாயப்படுத்துறது, அறம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரம்தான் இந்த அறன் வலியுறுத்தல் அப்படிங்கிற அதிகாரம். இப்போது இதில் ஒவ்வொரு குறட்பாவுக்கான பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய அந்த முதற் குறட்பா, சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊங்கு ஆக்கம் இவன உயிர்க்கு. அதாவது அந்த அறம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த நன்மையான செயல்கள் எல்லாத்தையுமே நம்ம அறம்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அறமானது ஒருவனுக்கு என்ன தருமா? சிறப்பு ஈனும். சிறப்பு அப்படின்னா மறுமையில் அடுத்த பிறவிக்கு தேவையான அந்த நம்ம இறந்து போனதுக்கப்புறம் விண்ணுலகம் போவோம்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படிப்பட்ட அந்த சொர்க்கத்தை தரும். செல்வம் வேணும். இந்த பிறவியில் நமக்கு என்ன தேவை? செல்வம் வேணும், அதையும் தரும். அதனால் இந்த உயிர்களுக்கு இந்த உலகத்தில் அறத்தை விட நன்மையை தருவது வேறு எதுவுமே கிடையாது. அப்போ அறம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போது அறமானது சிறப்பை தரும், செல்வத்தையும் தரும். அதனால் அறத்தை விட இந்த உலகத்தில் வாழக்கூடிய உயிர்களுக்கு நன்மையை தருவது வேறு எதுவுமே இல்லை. அதனால் அறத்தை எப்பாடுபட்டாவது நாம் என்ன பண்ணணும்? அறத்தை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த முதற் குறட்பாவில் சொல்கிறாங்க. அதற்கு அடுத்த குறட்பா பாருங்களேன். அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. அதாவது இந்த உலகத்தில் அறத்தை போல ஒருவனுக்கு வாழ்க்கையில் நன்மையானது எதுவுமே கிடையாது. ஒருவேளை அந்த அறத்தை பாதுகாக்காம மறந்து விட்டுட்டோம்னு வைங்களேன், அது மாதிரி கொடுமையானது எதுவுமே இல்லை. அப்போது ஒரு அறம் இருக்குது அப்படின்னா அதை விட ஒருவனுக்கு நன்மையானது வேற எதுவும் கிடையாது. அறத்தை அவன் கைவிட்டுட்டான்னு வைங்களேன், போற்றாம மறந்துட்டான் அப்படின்னா அதை விட கொடியது அப்படிங்கிறது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது குறட்பா பாருங்களேன். ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாயெல்லாம் செயல். அப்போது அந்த அறம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அப்படிப்பட்ட அறத்தை ஒல்லும் வகை, ஒல்லும் வகைனா செய்யக்கூடிய வகையால் எக்காரணத்தினாலும் விடாமல் செல்லுமிடமெல்லாம் அறச்செயலை போற்றி செய்ய வேண்டும். எங்கெல்லாம் நம்ம போகிறோமோ அங்கெல்லாம் அந்த அறச்செயலை இடைவிடாமல் செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அந்த அறச்செயலை விடாமல் செய்கிறதா நமக்கு சிறப்பை தரும் அப்படின்னு இங்கே அறத்தை வலியுறுத்துகிறார்கள். அப்போது செய்யக்கூடிய வகையால் எக்காரணத்தினாலும் விடாமல், என்ன காரணமாக இருந்தாலும் சரி விடாமல் நாம் போகக்கூடிய இடங்கள்ல எல்லாம் அறச்செயலை போற்றி, போற்றினா வணங்கி அதை வந்து என்ன பண்ணிட்டு வரணும், அந்த அறச்செயலை செய்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த குறட்பா நமக்கு புரிய வைக்கிது. அதற்கடுத்து நான்காவது குறட்பா, மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்து அறன் ஆகுல நீரப்புற. அதுக்கு என்ன அர்த்தம்? ஒருவன் தன்னுடைய மனசில் என்ன இருக்கக்கூடாது, மாசு இருக்கக்கூடாது. ஒருவனுடைய மனசில் குற்றம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. அறம் அறம் அப்படிங்கிறது அவ்வளவுதான். அப்போ மன தூய்மை இல்லாத மற்றவையெல்லாம் ஆறாவாரத்தன்மையுடையவை, சும்மா பேசிட்டு போகிறதுக்கு வேணால் சரியாக இருக்கலாம். அப்போது ஒருத்தன் வந்து மனசளவில் கூட அவன் வந்து குற்றம் இல்லாதவனாக இருக்க வேண்டும். அதுதான் அறம். மற்றதெல்லாம் அறமாகாது. அது சும்மா வெறுமனே ஆரவாரமாகிறதுக்கு தான், சும்மா பேசிட்டு போகிறதுக்காக மட்டும்தான் அப்படிங்கிறத நமக்கு புரிய வைக்குது. அதற்கு அடுத்த குறட்பா பாருங்களேன். அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்காறு இயன்றது அறம். அதாவது அழுக்காறு அப்படின்னா பொறாமை, அடுத்தவங்க மேலே பொறாமைப்படுறது. அடுத்து அவா, பிறர் பொருள் மேலே ஆசைப்படுறது. அதுக்கடுத்து வெகுளி, வெகுளினா கோபம் அது. அதுக்கடுத்து இன்னாச்சொல், இன்னாச்சொல் அப்படின்னு என்ன அர்த்தம்? அடுத்தவங்களை காயப்படுத்துகிற மாதிரி பேசக்கூடிய கடுஞ்சொல். இந்த நான்குக்கும் ஒரு சின்ன இடங்கூட தராமல் நடக்கிறது தான் அறம். அப்போது பொறாமை, ஆசை, கோபம், கடுஞ்சொல் இந்த நான்கிற்கும் கொஞ்சம் கூட இடம் கொடுக்காம செயல்படக்கூடியதை தான் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா அறம் அப்படிங்கிற பெயரால் நாம் குறிப்பிட்டு சொல்லுவோம். ஆக இப்போ இந்த 5 குறட்பா பார்த்துருக்குறோம். இந்த 5 குறட்பாவிலையுமே அறத்தை தான் வலியுறுத்துறாங்க. அப்போது முதற் குறட்பால அறம்ங்கிறத சிறப்பை தரும், செல்வத்தை தரும், அதனால் அறத்தை விட உயிருக்கு நன்மை தர்றது எதுவும் இல்லைன்னு சொன்னாங்க. இரண்டாவது குறட்பாவில் ஒருவருடைய வாழ்க்கைக்கு அறத்தை விட நன்மையானது எதுவும் இல்லை, அறத்தை போற்றாமல் மறந்துட்டோம்னா அதை விட கொடியதும் இல்லைன்னு சொன்னாங்க. அதற்கடுத்து மூன்றாவது குறட்பாவில் செய்யக்கூடிய வகையால் எக்காரணத்தினாலும் விடாமல் நாம் போகக்கூடிய இடங்களையெல்லாம் அறச்செயலை நாம் பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கடுத்து நான்காவது குறட்பாவில் ஒருவன் தன்னுடைய மனசில் குற்றமில்லாதவனாக இருக்கணும், அறம்ங்கிறது அவ்வளவுதான், மன தூய்மை இல்லாமல் மற்றவையெல்லாம் வெறுமனே ஆரவாரத்தன்மை உடையவை அப்படின்னு இந்த நான்காவது குறட்பாவில் சொன்னாங்க. அதுக்கடுத்து ஐந்தாவது குறட்பாவில் என்ன சொல்கிறாங்க? ஒருத்தங்கிட்ட பொறாமை இருக்கக்கூடாது, ஆசை, சினம், கடுஞ்சொல் என்ன இருக்கக்கூடாது, இந்த நாளுக்கு இடம் கொடுக்காம நடக்கிறதுக்கு பேர் தான் அறம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதற்கடுத்து நம்ம பார்க்கக்கூடிய ஆறாவது குறட்பா, அன்றறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றா துணை.
அந்த இளைஞர்களாக இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அப்புறம் பார்த்துக்கலாம், பிற்காலத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்காம அறம் செய்யணும். அதுதான் உடல் அழியக்கூடிய காலத்தில் நமக்கு துணையாக இருக்கும். அப்போ ஒரு நல்ல செயல் செய்கிறோம் அப்படின்னா, இப்போ இளைஞர்களாகத்தான் இருக்கிறோம், நாம் அப்புறம் பண்ணிக்கலாம், இப்போ ஒன்றும் அதுக்கு அவசரம் இல்லைன்னு நினைக்கக்கூடாது. அப்போ இளைஞராக உள்ளவர் பிற்காலத்தில் பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்காம அறம் செய்யணும். அதுதான் உடல் அழியக்கூடிய காலத்தில் கூட நமக்கு அழியாமல் நமக்கு துணையாக இருக்கும். அப்போது நமக்கு எல்லா காலத்துலேயும் துணையாக வரக்கூடியது எது மட்டும்தான் அப்படின்னா அறம். நாம் செய்யக்கூடிய நல்ல செயல்கள் தான் துணையாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கடுத்தது ஏழாவது குறட்பா, அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. அதாவது ஒருத்தங்க பல்லக்கில் உட்காந்துட்டு போவாங்க, இன்னொருத்தங்க அதிலிருந்து அதை தூக்கிட்டு போவாங்க. அப்போ இதுதான் அறத்தினுடைய பயன் நம்ம சொல்ல வேண்டாம், சரியா? அதாவது என்ன அப்படின்னா, அதாவது அறத்தினுடைய பயன் இதுதான் நம்ம சொல்ல வேண்டியதில்லை. பல்லக்கை சுமக்கிறவனை பாருங்க, பல்லக்கில் உட்காந்துட்டு போகிறவனை பாருங்க, அதை பார்த்தாலே நமக்கு எது அறம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக எட்டாவது குறட்பா, வீழ்நாள் படாமை நன்று ஆற்றின் அகுதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். அப்போது ஒருவன் அறம் செய்ய தவறிய நாள் ஏற்படாதவாறு அறத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் இல்லையா? அறம் ஒரு நாளும் அந்த நன்மை செய்கிறத விட்டுறவே கூடாது. அப்படி அறத்தை செய்வானானால் அதுவே அவன் உடலோடு வாழக்கூடிய நாள் வரும் பிறவியை வழியை அடைக்கும் கல்லாகும். ஒரு நாள் அறம் செய்யாமல் விட்டுட்டான் அப்படின்னாலும் கூட நம்முடைய வாழ்நாளை அதுவே அடைச்சிருமா. ஒரு கல்லை வச்சு அடைக்கிறேன்ல, அடுத்து மேற்கொண்டு செயல்பட முடியாத மாதிரி அந்த மாதிரி பண்ணிடும். அப்போது ஒருவன் அறம் செய்ய தவறிய நாள் ஏற்படாதவாறு அறத்தை செய்வானானால் அதுவே அவன் உடலோடு வாழும் நாள் வரும் பிறவி வழியை அடைக்கக்கூடிய கல்லாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த வீணாக கழியிற மாதிரி இருக்கக்கூடாது. அவன் எப்போவுமே அவன் அந்த அறத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடியாக குறட்பா பாருங்க. அறத்தான் வருவது, ஒன்பதாவது குறட்பா, அறத்தான் வருவதே இன்பம் மற்ற எல்லாம் புறத்த புகழும் இல்லை. அதாவது அற வழியில் நல்ல வழியில் ஒருவருக்கு வரக்கூடிய அந்த சந்தோஷம்தான் இன்பம் தான் உண்மையான இன்பம். மற்ற வழியில் வேறு வழியில் தீய வழியில் வரக்கூடிய அந்த இன்பம் அது இன்பம் மாதிரி தோன்றினாலும் அது துன்பத்திற்கு தான் காரணமாக இருக்கும். அதனால் அதில் புகழுடையது அல்ல. அப்போது அறநெறியில் வாழ்வதன் காரணமாக வருவதா இன்பம், அறத்தோடு பொருந்தாமல் வருவனையெல்லாம் இன்பம் இல்லாதவை புகழும் இல்லாதவை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கடுத்தது பத்தாவது குறட்பா, செயற்பாலதோறும் அறனே ஒருவருக்கு உயர்பாலதோறும் பழி. அதாவது ஒருவன் வாழ்நாளில் முயற்சி மேற்கொண்டு செய்யத்தக்கது அறமே, செய்யாமல் காத்துக்கொள்வது பழியே. அப்போ அறத்தை செஞ்சால் அவன் நல்லபடியாக வாழலாம்.
இல்லையா? ஒருவன் அறத்தை செய்யலை அப்படின்னா அதை விட அவனுக்கு கெட்டது எதுவுமே இல்லை. ஆக இந்த மாதிரி இந்த 10 குறட்பா மூலமாகவும் அறம் அப்படிங்கிறது மனிதனுக்கு வாழ்க்கையில் எந்த அளவுக்கு முக்கியமானது. அப்போ அறத்தை செய்யாமல் இருந்தால் அது நமக்கு மிகப்பெரிய பழியை கொண்டு வந்து விடும். அதனால் எப்பாடுபட்டாவது அறத்தை வந்து நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு வலியுறுத்தக்கூடிய வகையில் தான் இந்த 10 குறட்பாக்களுமே அமைஞ்சிருக்கு. மிக்க நன்றி.